அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கிறது ஆனியன் கொண்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம தர தவறான முறையில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனியன் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறேன். இதை எடுக்கிறீங்க, இதை வாஷ் பண்ணிட்டீங்க, தோலை உரிச்சிட்டீங்க, வாஷ் பண்ணிட்டீங்க, கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சேஃப், you are safe. உங்களோட உடம்பு சேஃபாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆனால் இந்த ஆனியன் எடுத்துட்டீங்க, வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட எடுத்துக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் இல்லை ஒரு நாள் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சுட்டிங்கன்னா, இல்லை வெளிப்புறத்தில் மட்டும் வச்சுட்டிங்கன்னா, சில பேர் கட் பண்ணி வச்சுருவாங்க, வெட்டி வச்சுட்டு வேறு ஏதாவது வேலைகள்லாம் முடிச்சுட்டு வந்து அதன் பிறகு உணவில் சேர்த்து பயன்படுத்துவாங்க, எண்ணெயில் வதக்கி பயன்படுத்துவாங்க, குழம்பு வைக்கிறதோ கூட்டு வைக்கிறதோ ஏதோ செய்வீங்க. ஆனால் இந்த ஆனிய ஆனியனை அந்த மாதிரி வைக்கக்கூடாது. வச்சா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உபாதைகள் பயங்கரமாக இருக்கும். என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆனியனுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. நச்சுத்தன்மைகள் எல்லாத்தையும் உறிஞ்சு தனக்குள்ளே வச்சுக்கும். இது தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும். ஆனியன் ஒரு கிருமி நாசினி. அது என்ன மாதிரி கிருமி நாசினினா நச்சுத்தன்மை எடுத்து தனக்குள்ளே வச்சுக்கும். இதே மாதிரி தான் நீங்கள் வெட்டி வெளியில வச்சுட்டீங்க அப்படின்னா வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய எல்லா நச்சுத்தன்மைகள் எல்லாத்தையும் எடுத்து தனக்குள்ளே வச்சுக்கும். அதன் பிறகு நீங்கள் அதை எடுத்து சமைக்கிறீங்க, அதை சாப்பிட்றீங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த ஆனியனில் எவ்வளோ விதமான நச்சு பொருட்கள் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதை தான் நம்ம உணவில் சேர்க்குறோம். ஆனியன் எப்போவுமே இன்னிலேருந்து ஃபாலோ பண்ணுங்க. உடனே கட் பண்ணுறீங்க, உடனே சமைக்கிறீங்க. பெரும்பாலும் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் இந்த தவறை செய்வீங்க. இதை உடனே பயன்படுத்தி பண்ணாமல் முன்னாடி நாள் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை எடுத்து உடனே சமைக்கிறது. காய்கறிகள் எல்லாமே பொதுவாக கட் பண்ணிவிட்டு உடனே சமைங்க, உடனே சாப்பிடுங்க. உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.